வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புற இளைஞர்களின் வேலை வாய்ப்பினை பெருக்கிட விவசாயத்துறையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர தமிழக அரசு கிராமப்புற இளைஞர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராக்டர் ஓட்டுவதற்கு சிமுலேட்டர் மூலியமா ட்ரைனிங் தர்றாங்க. அதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன், இதுக்கு ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ண போறோம், அதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இந்தியாவில் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4 வீலர் ஓட்டணுமோ அல்லது 6 வீலர் 8 வீலர் இந்த மாதிரி எந்த விதமான வாகனம் ஓட்டுவதற்கு பிரத்யேகமாக சிமுலேட்டர் வச்சு ட்ரைனிங் தர்றாங்க. அது இல்லாம தனியான ட்ரைனிங் ஸ்கூலே இருக்கு டிரைவிங்காக. ஆனா டிராக்டர் ஓட்டுவதற்கென்று எங்கேயுமே ட்ரைனிங் ஸ்கூல் இல்லை. தற்போது பாத்தீங்க அப்படின்னா கிராமப்புற இளைஞர்களுக்கு வேளாண்மை துறை மூலம் டிராக்டர் ஓட்டுவதற்கு பயிற்சியை அறிவிச்சுக்கிறாங்க. அது எப்படி எங்க விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற பத்தின ஃபுல் டீட்டெயில் தான் இப்ப பார்க்க போறோம். டிராக்டர் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியில் பயிற்சியினை எளிமையாக வழங்குவதற்கு இரட்டை கட்டுப்பாடு வசதி, அதாவது டுயல் கண்ட்ரோல் டிராக்டர். நம்ம வந்து ஒரு கார் டிரைவிங் ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னா டிரைவர் சீட்ல பயிற்சிக்காக உட்கார்ந்துக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா அவங்களோட கண்ட்ரோல் பாத்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைட்ல இருக்கிற கோ சீட்ல கீழே பாத்தீங்க அப்படின்னா பிரேக்கும் கிளச்சும் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரைவிங்காக வந்து பழகிறவங்க அவங்க வந்து ஃபுல் எஃபிஷியன்டா வந்து வண்டி ஓட்ட முடியாது. அதுக்காக அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் பக்கத்தில் இருக்கிற லெஃப்ட் சைடு சீட்டு கீழே பிரேக்கும் கிளச்சும் இருக்கும். அதே போல் டியூல் கண்ட்ரோல் டிராக்டர் வந்து வேளாண்மை துறை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதோட மாதிரி டிராக்டர் கட் செக்ஷன் மாடல் வந்து அமைச்சிருக்கிறாங்க. கோயமுத்தூரில் அமைந்துள்ள பணிமனையில் டிராக்டர் ஓட்டுவதற்கான பாவனை பயிற்சி சாதனம், அதாவது tractor simulator வந்து நிரூபிச்சுக்கிறாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேளாண்மை துறை வந்து சொல்லிக்கிறாங்க. இதுக்குண்டான பயிற்சி, இதுக்கு யார் யார் தகுதியானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டல் பயிற்சி காலம் வந்து 22 வேலை நாட்கள். வயது வரம்பு வந்து இதுக்கு வந்து 18 வயது முதல் 45 வயது வரை இருக்கிறவங்க இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம். இதுல வந்து தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் 1 வருட அனுபவம் அல்லது 8ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் 3 வருட அனுபவம் அல்லது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலிருந்து தொழிற்பயிற்சி ITI பட்டய படிப்பு டிப்ளமோவுடன் 6 மாத அனுபவம் இருக்க வேண்டும். இந்த பயிற்சி எங்க அளிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேளாண்மை பொறியியல் துறையின் 6 பணிமனைகளில் வச்சிருக்கிறாங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில். ஸோ இந்த பணிமனையில நீங்க ஸ்டே பண்றதுக்கு உண்டான வசதிகள் இல்லை. நீங்க இங்க ட்ரைனிங்காக போனீங்க அப்படின்னா உங்களோட ஓன் ரிஸ்க்ல தான் நீங்க வெளியே வந்து தங்கிக்கணும். அதுக்கு உண்டான எந்த ஒரு அமௌண்ட்டும் வேளாண்மை துறை வந்து தரப்போறது இல்லை.
ஸோ இந்த பயிற்சி காலத்தில் உங்களுக்கு 22 நாட்கள் tractor simulator மூலம் உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு உண்டான லிங்க் வந்து QR கோடோட கொடுத்துக்கிறாங்க. இந்த QR கோடோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க டைரக்டா அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி நீங்க விண்ணப்பிச்சுக்கலாம். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.